Tirupati news நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நமது Thirupathinews_Tholasampatti சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சேலம் மாவட்டம் தொளசம்பட்டி அருகே உள்ள மானத்தாள் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சோரகைமலை வேட்ராய பெருமாள் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று மானத்தாள் ஏரிக்கரையிலிருந்து புஷ்ப பல்லக்கில் கங்காணிப்பட்டி தெப்பத்தேர் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த திருவிழாவில் பந்த வேடிக்கையும் வான வேடிக்கையும் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அந்த காட்சிகளை தற்பொழுது நமது Thirupathinews_Tholasampatti சேனல் மூலமாக காண்போம்.
விரைவாக இந்த பாதையை கடக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடிக்கடி வண்டி வந்து கொண்டிருக்கிறது. இரண்டு பாதை உங்களுக்கு குழப்பமாகிவிடும், எதிரே வண்டி வருகிறது என்று. தயவு செய்து இந்த ரயில்வே போலீசாருடைய கண்காணிப்போடு நீங்கள் அந்த பாதையை கடக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சிறிது நேரத்திலே சாமி கோவிலுக்கு வர இருக்கிறது. தெப்பத்தேரிலிருந்து அந்த சாமி வரக்கூடிய வழியிலே இருக்கக்கூடிய வாகனங்கள் எல்லாம் ஒதுக்குப்புறமாக அந்த கடைகள் எல்லாம் ஓரமாக வைத்து வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல் அந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய வாகனங்கள் எல்லாம் ஒருபுறமாக எடுத்து நிறுத்தி சாமி வருவதற்கு வழிவிடுமாறு உங்களை மீண்டும் பணிவோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்னும் சிறிது நேரத்திலே நமது சஞ்சீவராய சாமி திருக்கோவிலிலே பக்தர்களுடைய வேண்டுதல் நரமனை நடைபெற இருக்கிறது. விருப்பமுள்ள பக்த கோடிகள் நரமனை செய்து கொள்ளலாம்.